வித்யாவல்லப தீர்த்தம் தம் கிருஷ்ணபாத சமன்விதம் பிரபோத ஸ்ரோதசாயோசௌ அஜ்ஞானாகம் வியபோகதி. சுதாநிதிம் நியாயசுதா பிரவீணம் தயாலும் ஆரோக்கிய நிதி பிரதம் ச ஸ்ரீபாரதம் பாரத சக்த சித்தம் உடுப்பி கிருஷ்ணாங்கிரி பரம் நமாமி. பானுவத் சுகுரும் வந்தே பகவந்தம் சுபோதகம் பக்தி பிரச்சாரே திஷ்டந்தம் பாஜக கஷேத்திர சேவகம். முதல் ஸ்லோகம் வித்யாவல்லப தீர்த்தம் தம், வித்யாவல்லப தீர்த்தர் என்று பெயர் பெற்ற அந்த ஆச்சாரிய சுவாமி. கிருஷ்ணபாத சமன்விதம், கங்கா தீர்த்தம்னு சொல்றோம், அது பெருமாள் திருவடியிலேருந்து வந்தது. எங்க உலகளந்த பெருமாள் திருவிக்கிரமன் திருவடியிலேருந்து. வித்யாவல்லப தீர்த்தங்கிறவர் கிருஷ்ணன் திருவடியிலேருந்து வந்த தீர்த்தம் அவர். வித்யாவல்லப தீர்த்தம் தம் கிருஷ்ணபாத சமன்விதம் பிரபோத ஸ்ரோதசாயோசோ, கங்கையிலையும் தீர்த்தம் ஓடுறது, ஆனா அது வாட்டரா ஓடுறது. இவர்கிட்ட ஞானம் என்பது வெள்ளமாக பொங்கி வருகிறது. அந்த ஞானம்ங்கிற நீர் பெருக்காலே அஜ்ஞானாகம் எப்போகதி, கங்கையில நீராடினா அழுக்கெல்லாம் போயிடுறது. இவருடைய அனுகிரகத்துல நீராடினா பாபங்கள் அறியாமை உள்ளிட்ட எல்லா அழுக்கும் போயிடுறது. இது முதல் ஸ்லோகம். ரெண்டாவது ஸ்லோகம் சுதாநிதி நியாய சுதா பிரவீணம், அவரே சுதாநிதி, அமுதற்கடல் போல இருப்பவர். நியாய சுதா என்ற கிரந்தத்துல ரொம்ப ஆர்வத்தோடு சிஷ்யர்களுக்கெல்லாம் சுதா பாட்டம் சாதிச்சவர். தயாளும் ஆரோக்கிய நிதி பிரதம் ச, ஆரோக்கிய நிதி என்று அந்த ஹெல்த்துக்கான உதவி, கல்விக்கான உதவி எல்லாம் செய்யக்கூடிய தயாளு. ஸ்ரீ பாரதம், பான ஞானம், பாரதம் ஞானத்திலேயே திளைத்திருப்பவர். பாரத சக்த சித்தம், மகாபாரதத்துல ரொம்ப ஈடுபாடு கொண்டவர். உடுப்பி கிருஷ்ணாங்கிரி பரம் நமாமி, உடுப்பி கிருஷ்ணன் திருவடிகளே கதி என்று எழுந்துள்ளிருப்பவர். ஃபைனல் ஸ்லோகம், கவிதைன்னு பண்ணா ஏதாவது விளையாடணும் இல்லையா, அதனால கவிஞனோட விளையாட்டு லாஸ்ட் ஸ்லோகத்துல பானுவத் சுகுரும் வந்தே, அவர் ஒரு பானு. பானுன்னா என்ன அர்த்தம்? சூரியன். அது மட்டும் அர்த்தம் இல்லை. பானு என்பதற்கு இன்னொரு அர்த்தத்துல நாம சொல்லியிருக்கோம். கடபயாதி சங்கியில 30 அப்படிங்கிற நம்பிக்கை வரணும், எண்ணிக்கை வரணுங்கிறதுக்காக 30வது பீட்டாதிபதியாக அவர் அலங்கரித்திருப்பதாலே அவர் பானு. நாலாவது பா இல்ல, மூணாவது பா பானுவத்து. அடுத்து ஒண்ணு பண்ணியிருக்கோம், அது என்னன்னா பகவந்தம் சுபோதகம், அவர் பகவானாக இப்போது இருக்கிறார். அது எப்படி பகவான்னு கேட்கிறேடா? பா அப்படின்னா 4, கானா 3, ஜம்பிள் பண்ணிக்கணும், 34, 34 சாதுர்மாசியம் பூர்த்தி பண்ணியிருக்கார். பக்தி பிரச்சாரே திட்டந்தம், எப்போதும் பக்தியை பிரச்சாரம் பண்றார். பாஜக கஷேத்திர சேவகம், அவர் பாஜக கஷேத்திரம், madhwacharyaru அவதரித்த பாஜக கஷேத்திரத்துல நிறைய கைங்கரியம் பண்றார். பாஜக கஷேத்திரத்துக்கு கைங்கரியம் பண்ணதுனாலதான் பாஜக இவர் வந்து அவரை வாழ்த்துக்கிறார். நன்றி.